சமூக பணியையும் கல்வி பணியையும் உத்வேகத்துடன் தொடருவேன் என நல்லாசிரியர் விருது பெற்ற கோபிநாத் கிராமத்தில் பட்டாசு வெடித்து வரவேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராஜாக்குப்பம் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இடைநிலை ஆசிரியராக கோபிநாத் பணியாற்றி வருகிறார். இவர் பள்ளி மாணவர்கள் எளிதாக பாடங்களை கற்கும் விதமாக பாடங்களை போதிக்கப்பட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினத்தன்று புதுடெல்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கைகளால் நல்லாசிரியர் விருது பெற்றார். இதனை அடுத்து தனது சொந்த ஊரான குடியாத்தத்திற்கு இன்று வருகை தந்த கோபிநாத்திற்கு உறவினர்கள், சக ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் சால்வை மற்றும் மாலைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக பெரியார் மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் ஊர் பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சார் ஒரு நிமிஷம் அப்படியே.
ஒன்றா போடலாம், ஒன்றா போடலாம், ஒன்றா போடலாம்.
நான் ஒன் ஹவர் போட்டுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.